அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்ப பார்க்க போற தலைப்பு மேற்கிலும் உதயம் அப்படிங்கிற நாடகத்தை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த மேற்கிலும் உதயம் அப்படிங்கிறது வந்து யார் எழுதுனது அப்படின்னு பார்த்தோம்னா கார்த்திகேயன் எழுதுனது. சரியா? இதுல இருக்கக்கூடிய கதாபாத்திரங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா முக்கியமான கதாபாத்திரங்கள் ஒண்ணு சிவராமன், ராஜம், இவங்க ரெண்டு பேரோட பையன் வந்து ரவி, ரவியினுடைய நண்பன் வந்து குமார். இவங்க 4 பேரை தான் இந்த நாடகத்துல வந்து முதன்மைப்படுத்தியிருக்காங்க. முதன்மை பாத்திரம் யாருன்னு பார்த்தோம்னா ரவி. துணைமை பாத்திரங்கள் யார் யாருன்னு பார்த்தோம்னா மீதி இருக்கக்கூடிய 3 பேர். இந்த நாடகத்தினுடைய கதை சுருக்கம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ரவி வந்து வெளிநாட்டுக்கு வேலைக்கு போற விரும்பக்கூடிய ஒரு நபரா இருக்கான். வெளிநாட்டுலயும் வேலை கிடைச்சிருது. அப்படி வேலை கிடைக்கிற பட்சத்துல வெளிநாடு போகணும்னா என்ன தேவைப்படும்? பணம் தேவைப்படும் இல்லையா? அந்த பணத்தை ரெடி பண்ணி கொடுக்கறதுக்காக யாரை தேடுறான்னா தன்னுடைய அப்பா அம்மாவை நாடுறான். அப்பா கிட்ட பெரும்பாலும் பேச மாட்டான். அதனால யார் மூலமா எப்பயுமே நம்ம ஒரு செயல் வீட்டுல நடக்கணும்னா யாரை பயன்படுத்துவோம்? அம்மாவை தான் பயன்படுத்துவோம் தானே. அதனால அம்மா மூலமா சொல்றான். இருவரும் பேசிக்கிறாங்க, சிவராமனும் ராஜமும் பேசிக்கிறாங்க. இருவருக்கும் சின்ன சின்ன வாக்குவாதம் வருது. கடைசியில வந்து இந்த வெளிநாடு போற செய்தி கேள்விப்பட்ட சிவராமன் வந்து ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறான். சிவராமன் யாருன்னா ரவியினுடைய அப்பா. ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தாலும் அதை தன்னுடைய முகத்துல என்ன பண்ண மாட்டேங்கிறான்னா காமிக்க மாட்டேங்கிறான். ஏன்னா பையனுக்கு பயம் இல்லாம போயிடும் அப்படிங்கறதுக்காக காமிக்க மாட்டேங்கிறான். இருந்தாலும் மனது கேட்காம என்ன பண்றான், வங்கியில கடன் வாங்கி பணத்தை ரெடி பண்ணி ரவிய வெளிநாட்டுக்கு அனுப்பிடுறாங்க. வெளிநாடு போனவன் என்ன பண்றான் அப்படின்னா அங்க போய் மாத சம்பளம் வாங்கினா யாருக்கு கொடுக்கணும்? தன்னுடைய தாய் தந்தைக்கு அனுப்பி வைக்கணும். ஆனா அவன் அந்த வேலையை செய்யல. மாதம் மாதம் சம்பளம் வாங்க, நல்லா செலவு பண்ண, ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து நண்பர்கள் கூட சேர்ந்து நல்லா செலவு பண்ண, இந்த மாதிரி வேலையிலேயே ஈடுபட்டுட்டு இருக்கான். அப்படி இருக்கும்போது இடையில குமார் அப்படிங்கிற நண்பனை சந்திக்கிறான். யாரு? ரவி. இப்ப இருவரும் பேசிக்கிறாங்க. குமார் வந்து என்ன பண்றான்னா ரவியிடம் இருக்கக்கூடிய அந்த குறைகளை எல்லாம் சரி செய்து கொள்வதற்காக என்ன பண்றான், ஒரு வழியை காட்டுறான். ஆனாலும் ரவி அதை என்ன பண்ணல, ஏத்துக்க மாட்டேங்கிறான். ரவி ஏத்துக்க மாட்டேங்கிறான். அதனால குமார் வந்து என்ன பண்றான், போயிடறான். மறுபடியும் என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா எல்லா இடங்கள்லையும் போல சில கம்பெனிஸ்ல எல்லாம் பாத்தீங்கன்னா ஆள் குறைப்பு செய்வாங்க தெரியுமா? கேள்விப்பட்டிருக்கீங்களா? இப்ப கூட சமீப காலமா எந்தெந்த நிறுவனங்கள்ல வந்து பணி செய்யக்கூடியவங்களை வந்து ஆள் குறைப்பு செஞ்சாங்க. நிறைய பேர் வேலையை நிறுத்தினாங்க இல்லையா? எந்தெந்த கம்பெனில? IT companies. ஏதாவது ஒரு 2 பேர் சொல்லுங்க பார்க்கலாம். வேற கூகுள், அடுத்து சாம்சங் சொன்னாங்களோ? சாம்சங் நிறுவன ஊழியர்கள்லாம் ஏதோ இல்ல, சரி உங்களுக்கு தெரியல. ஓகே. இந்த மாதிரி நிறைய கம்பெனிஸ்ல என்ன பண்றாங்கன்னா ஆள் குறைப்பு செய்யறாங்க. அதே போல ரவி வேலை செய்த கம்பெனிலையும் ஆள் குறைப்பு செய்ததுல யாருக்கு வேலை போயிருது அப்படின்னா ரவிக்கு வேலை போயிருது. ரவி என்ன பண்ணணும் அடுத்து? இப்பதான் அவனுக்கு புத்தி வருது. எல்லாருக்குமே எப்படிதான் பட்டாதான் புத்தி வரும். யார் என்ன அட்வைஸ் நம்ம என்ன பண்ண மாட்டோம், திருந்த மாட்டோம். பட்டு திருந்தினா மட்டும்தான் நம்ம என்ன பண்ணுவோம், திருந்துவோம் அப்படிங்கிற மாதிரி ரவியும் என்ன பண்றான்னா, வெளிநாட்டுல போய் யாரும் இல்லாம ஆதரவற்று வேலை இல்லாம பணம் இல்லாம மறுபடியும் யாருடைய உதவியை நாடுறா, அப்பா அம்மா உதவி. எப்பயுமே நம்மளை கைவிடாத ஒரு உயிர்கள் இருக்காங்கன்னா அது யாரு, அப்பாவும் அம்மாவும் தான். அது அப்பதான் என்ன பண்றான்னா உணர்றான். யாரும் இல்லாம நிற்கும் போதுதான் உணர்றான். திரும்பி என்ன பண்றான், ஊருக்கு வரான். அப்பதான் இந்த இடத்துல வந்து என்ன விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நல்ல நண்பன் தீய நண்பர்கள். பணம் இருக்க வரைக்கும் கூட இருந்த நண்பர்கள்லாம் யாரு, தீய நண்பர்கள். விட்டுட்டு போயிட்டாங்க. உதவின்னு போய் கேட்டு நிக்கிறான், யாருமே உதவி பண்ணல. ஆனா அந்த குமார் அப்படிங்கிறவன் மட்டும்தான் என்ன பண்ணான், நல்ல விதமா அவனுக்கு அட்வைஸ் பண்ணான், அப்படிதானே? அதனால இப்பதான் அந்த குமாரை நினைச்சு பாக்குறான், நம்ம கூடயும் ஒரு நல்ல நண்பன் இருக்கான், அவன் எப்படி எவ்வளவு நமக்கு நல்லது சொன்னான், ஆனா அவன் சொன்னதை நம்ம சொன்னதை நம்ம கேட்கல அப்படின்னு வருத்தப்பட்டு என்ன பண்றான், அன்றையிலிருந்து திருந்த ஆரம்பிக்கிறான். யாரு நல்ல நண்பன் யாரு தீய நண்பன் அப்படிங்கிற உணர்ந்துக்கிறான். அது போலதான் ஒவ்வொருவரும் என்ன பண்ணணும், நல்ல நண்பர்களை தம் வசம் வச்சுக்கணும், தீய நண்பர்கள்ட்ட இருந்து விலகி இருக்கணும் அப்படிங்கிறத இந்த கதை மூலமா சொல்றாங்க, இந்த நாடகத்தின் மூலமா. இதனுடைய தலைப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, மேற்கிலும் உதயம். கிழக்கே எப்படி சூரியன் உதிக்குமோ அது போல இந்த ரவிக்கு வந்து வெளிநாடு போனதுக்கு அப்புறம் தான் ஒரு மாற்றம் அவனுக்குள்ள நிகழ்ந்திருக்கு இல்லையா? அது வந்து வெளிநாடு எல்லாமே பெரும்பாலும் எந்த பகுதியில இருக்கு, மேற்கு நோக்கி தான் இருக்கு, அப்படிதானே? அதனால எல்லாருக்கும் கிழக்கு பக்கம் உதயக்கூடிய அந்த சூரியன் உதயமாகிறது போல இவனுக்கு மேற்குல வந்து அவனுடைய வாழ்க்கை உதயமாயிருக்கு அப்படின்னு சொல்லி இந்த நாடகத்தை வந்து ஆசிரியர் கார்த்திகேயன் முடிச்சிருக்காரு. இதுல இருந்து நீங்க என்ன அனுபவத்தை கத்துக்கிறீங்க? யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர் எந்திரிச்சு சொல்லுங்க. பிரியதர்ஷினி சொல்லுப்பா.
நல்ல நண்பர்கள் இருக்கணும்.
நல்ல எப்பயுமே நல்ல நண்பர்களை நம்ம வசம் வச்சுக்கணும். அவங்க நல்லது சொல்றாங்க கெட்டது சொல்றாங்க அப்படிலாம் பார்க்கவே கூடாது. நன்மை சொன்னா மட்டும்தான் நம்ம கூட இருந்து நம்ம சொல்றதுக்கு ஓகே சொன்னா மட்டும்தான் அவங்க நல்ல நண்பர்கள் கிடையாது. நம்ம கிட்ட இருக்க தவறுகளையும் சுட்டி காட்டக்கூடியவங்களும் நல்ல நண்பர்கள் தான் அப்படிங்கிறத ஒவ்வொருத்தரும் புரிஞ்சுக்கணும். அடுத்து சொல்லு சொல்லு. அப்பா அம்மா, அப்பா பத்தி
அம்மா நல்லா பார்த்துக்கணும். அப்பா அம்மா நல்லா பார்த்துக்கணும்.
அப்பா அம்மாவை நல்லா பார்த்துக்கணும். எக்காரணம் கொண்டும் என்ன பண்ணக்கூடாது, அவங்கள அவங்க மனம் துன்பப்படுற போல நம்ம என்ன பண்ணக்கூடாது, நடந்துக்க கூடாது. அதுதான் இதன் மூலமா நம்ம தெரிஞ்சுக்கணும். நன்றி.